இந்த லிங்கத்தின் மீது சூரிய ஒளி படவே படாது. இன்று வரை விலகாத சித்தர்கள் மர்மம். சிவஸ்தலங்கள் அனைத்துமே மிகவும் மகத்தான தலங்கள். அதிலும் ஒரு மலையாகவே சிவன் வீற்றிருக்கிறார் என்று பார்த்தால் அது திருவண்ணாமலைதான். சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கும் இடத்தில் உள்ள கோயிலானது தென்னிந்தியாவிலேயே இரண்டாவது உயர கோபுரம் என்று அற்புத அழகை கொண்ட ஸ்தலமாகும். திருவண்ணாமலை என்றாலே கிரிவலம் மிகவும் மகத்தான ஒன்று. அதோடு கார்த்திகை ஜோதியும் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. பார்வதிக்கு சிவபெருமான் தன் உடம்பில் சரிபாதியாக இடபாகம் தந்து ஜோதி சுரூபமாய் காட்சி தந்த ஸ்தலமும் இந்த ஸ்தலம்தான். தமிழகத்தின் திருப்பதியாகவும் ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்த தற்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த மலையாகவும் கிரிவலத்தின் பொழுது முனிவர்களும் ஞானிகளும் சித்தர்களும் நம்முடனே பயணிப்பார்கள் என்றும் பல பெருமைகளை இந்த கோயில் தாங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த கோயிலானது செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும் சிறப்பு பூஜைகள் நடக்குமா? ஏனென்றால் இந்த கோயில் அக்கினி கோவிலாகும். அதனால் அக்னிக்குரிய நாளான செவ்வாய்க்கிழமையே இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதால் செவ்வாய்க்கிழமை அன்று கிரிவலம் வரலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி 48 நாட்கள் விரதமிருந்து அதிகாலையில் கணவனும் மனைவியும் நீராடி மலையை வலம் வந்தால் மகப்பேறு கிடைக்கும் என்றும் அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருளை சக்தி பீடம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் விஷ்ணுவானாலும் பிரம்மனானாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதாலேயே அண்ணாமலை என்ற பெயர் இதற்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கும் மலையாக கருதப்படுகின்ற திருவண்ணாமலை காந்த சக்திகள் அதிகமாக இருப்பதால் புவியியல் வல்லுநர்களும் இந்த மலையை சுற்றி வருவது மிகவும் நல்லது என்று ஆராய்ந்து கூறியிருக்கின்றனர். அது மட்டுமின்றி திருவண்ணாமலையின் கிரிவல பாதைகளில் 8 திசைகளுக்கும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்குமா? அதாவது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், ரித்திலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிலிங்கம் ஆகிய லிங்கங்கள் இந்த 8 திசைகளிலும் இருக்கும் எனவும் இவற்றை வணங்கி செல்ல வேண்டும் என்றும் நம்பிக்கையும் உள்ளது. மேலும் கிரிவலம் செல்லும் பொழுது நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவார்களாம். அவர்கள்தான் நம் மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பார்கள் என்றும் அதனால் பேசிக்கொண்டே கிரிவலம் செல்லக்கூடாது, இறைவனை நினைத்தபடியே நம் வேண்டுதல்களை மனதில் நினைத்துக் கொண்டே கிரிவலம் வர வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி திருவண்ணாமலை கோயிலை சுற்றி பல சிறப்புகளும் பெருமைகளும் உள்ளது. அதன்படியே திருவண்ணாமலை நகரம் முழுவதுமே சித்தர்கள் வாழ்ந்த நகரமாகவும் கருதப்படுகிறது. அந்த வகையில் சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அதில் திருவண்ணாமலையை சுற்றிலுமே அதிக குகைகள் உள்ளது. அந்த குகைகள் அனைத்திலும் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சித்தர்களால் பூஜிக்கப்பட்டு தவம் செய்யப்பட்டு இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு குகைக்குள் தான் இந்த வீடியோ எடுக்கப்படுகிறது.
அதுவும் சூரிய ஒளியே படாத ஒரு சிவலிங்கத்தையும் இந்த வீடியோவில் காட்டியுள்ளனர். இந்த சூரிய ஒளி படாத சிவலிங்கத்தை பார்ப்பதற்கு குகைக்குள் மிகவும் குறுகலான பாதைக்குள் செல்கிறார்கள். ஒரே ஒரு ஆள் சென்று வரக்கூடிய இறக்கத்தினுள் சென்று அங்கே இந்த சிவலிங்கத்தையும் அங்கிருக்கக்கூடிய ஒரு சுனேயி நீரையும் பார்க்க முடிகிறது. இந்த இடமானது அதிக நேர்மறை அதிர்வுகளை கொண்டது எனவும், ரமண மகரிஷி இங்கே தங்கி தவம் மேற்கொண்டதாகவும், அவருடைய சிஷ்யர்கள் பலரும் இங்கே தவம் மேற்கொண்டதாகவும் அந்த வீடியோவில் கூறப்படுகிறது. மேலும் மிகவும் அமைதியான இந்த இடத்தில் அதிக மன அமைதியும் மன மாற்றமும் கிடைப்பதாகவும் கூறுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.